வணக்கம் மக்களே, அறம் அறிவோம் ஹிஸ்டரியில இன்னைக்கு நம்ம கூட புதுச்சேரி திமுகவுடைய ஒரு முக்கியமான இளைஞர், சமூக சேவகர் திரு ERIC OSBEN இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
புதுச்சேரி மக்கள்லாம் எப்படி இருக்காங்க?
புதுச்சேரி மக்கள் எப்பயுமே இருக்கிற மாதிரி எழுச்சியோட ஆஹ், ஒரு பாசிட்டிவிட்டியை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு என்ன சொல்றதுன்னா, நிறைய தடைகளை மீறி நல்ல ஒரு வெற்றிக்கான ஒரு காலம் உருவாக வேண்டும் என்று அவங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில வந்து பசி இல்லாத புதுவைன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் உருவாக்கல. இன்னைக்கு எந்த தெருவுல திரும்பினாலும் ஏதோ ஒரு பத்து பேர் நாலு பேருக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
பசி இல்லா புதுச்சேரிங்கிற டேகை திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் இங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவர் வந்து காமராஜ் நகர்ல வந்து ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம்.
பாகூர்ல ஒரு எட்நூறு பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. முதலியார்பேட்டில் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
புதுச்சேரி முழுக்க இதை கொண்டு போக போறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஒருவேளை நீங்க சொல்றதுக்கும் அதுக்கு ஏதோ தொடர்பு இருக்கும்.
ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்களும் எத்தனையோ பேருக்கு சோஷியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா அவரு அவரு சொல்ற மாதிரி அவங்க வந்து ஒரு பயங்கரமான பேக்கப் இருக்கு, அவங்களுடைய சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து பெரிய தொலைநோக்கு திட்டத்துல இருக்கிறாங்க, அவங்க வந்து பாண்டிச்சேரிக்காக நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்கன்னா, அது ஏன் வந்து ஒரு பவருக்கு வந்தாதான் நான் செய்வேன் ஏன் சொல்றாங்க? ஏன் இப்பயே அவங்க வந்து செய்ய மாட்டேன்? சாப்பாடு போடுறதை நான் கூட போடலாம், ஆனா சாப்பாடை தவிர வேற என்ன பண்றாங்க இன்னைக்கு? இப்ப மக்கள் சாப்பாட்டுக்காக அலையவே இல்லைங்க.
நீங்க தான் சொன்னீங்க புதுச்சேரியில வந்து நிறைய பேர் இப்படி இருக்காங்க, எல்லாருக்கும் நல்ல மனசு இருக்கு அப்படின்ட்டு.
ம்.
நீங்களே இப்ப அதை கான்ட்ராக்டா வருது.
கான்ட்ரடிக்டரி இல்ல பிரதர். இப்ப வந்து சோஷ் சின்ன சின்ன பசங்க, சின்ன லெவல்ல இருக்கிறவங்க சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. எத்தனையோ பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய நூறு இளைஞர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், தோராயமா சொல்றோம்.
ம்.
அதுல பாத்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சவங்களே ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல படிச்சவங்க, என் கூட இருந்த பசங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரெண்டு மூணு பேர் தான் பாண்டிச்சேரியில இருக்கிறாங்க.
ம்.
எல்லாருமே பாத்தீங்கன்னா வெளி வெளியூரை அவங்க நோக்கி ஒரு அங்கதான் வேலை வாய்ப்பு இருக்கு அப்படி இப்படி இப்படின்னு போறாங்க. அவர் என்ன தாட்ல, ஏன்னா அவரு கூட நான் அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, அவர் கூட பேசி பழகல.
ம்.
அப்படி இருக்கும் போது அவரை பத்தி நான் வந்து ஒரு சாலிடான ஒரு ஃபேக்ட் என்னால வந்து சொல்ல முடியாது.
ம்.
ஆனா politics is for the welfare of the country, not just to give food.
ம்.
அவ்வளவுதான் என்னுடைய என்னுடைய கான்செப்ட்.
எக்ஸாக்டா அதுதான், மக்களுக்கு எது தேவையோ அதை கொடுக்கணும், அதுதான் அரசியல்வாதிகள் வராங்க.
ஆமா, மக்களுக்கு எது. ஆமா ஆமா.
இல்ல நீங்க சொன்ன தொடக்க புள்ளிங்க நிறைய பேர் கொடுக்குறாங்க, உணவு கொடுத்துட்டு இருக்காங்க, அன்பு நிறைய கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்காக இதை கேள்வி வச்சோம்.
ம். ம் ம். கண்டிப்பா நான் கேட்டது நல்லதுதான் பிரதர்.
இல்ல நூறு பேர் இருந்தாங்கன்னா வந்து ஒரு மூணு நாலு பேர் தான் இங்க இருக்காங்க, மீதி பேர் எல்லாம் வெளி வெளியூருக்கு போயிடுறாங்க, வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க, வெளி நாட்டுக்கு போயிடுறாங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க.
ம் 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 ம்.
அப்போ எதனால இந்த வேலை வாய்ப்பு இல்லாம இருக்குது இந்த இளைஞர்களுக்கு புதுச்சேரியில?
புதுச்சேரிக்குள்ள வந்தா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற லீடர்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும்.
ம்.
இப்போ உங்களை நம்பி ஒருத்தன் வந்து ஒரு நூறு ரூபாய் கொடுக்குறான்னா அவனுக்கு நம்பிக்கை இருக்கணும், இந்த நூறு ரூபாய் அவரால் ஹேண்டில் பண்ண முடியும், நூறு ரூபாய்க்கான அந்த நூறு ரூபாயை பாதுகாப்பா எந்த பிரச்சனை இல்லாம அவரால் ஹேண்டில் பண்ண முடியுன்ற நம்பிக்கை இருக்கணும்.
ம்
இன்னைக்கு எல்லா ஊர்லயும் பாண்டிச்சேரி வந்து மார்ஸ் கிரகத்துல இல்ல, இந்தியாவில தான் இருக்கு.
இந்தியாவில தான் இருக்கு.
இந்த சென்னையில பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவன் ஏன் வந்து பாண்டிச்சேரியில பண்ண மாட்டேன்னு நினைக்கிறான்?
இல்ல அதே தான் உங்ககிட்ட கேட்கணும், எதனால இருக்கு அப்படின்னு கேட்கணும்.
அதுக்கு வந்து என்னன்னா கொஞ்சமாச்சும் ஒரு வேலிடேட்டடான மைண்ட் உள்ள லீடர்ஸ் வரணுங்க.
ஓகே, இது இது இந்த காலத்துல மட்டும்தான் இருக்கா இல்ல இது வரைக்குமே இப்படிதான் இருந்துச்சா?
சரி, ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் அப்படிதானே, ஏதோ புது கம்பெனி ஏதோ ஆரம்பிக்கல.
ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு நம்ம கூட்டணி ஆட்சி தான் நடந்துச்சு.
ம்
காங்கிரஸ் தான் அங்க இருந்தாங்க. நாராயணசாமி ஐயா வந்து முதலமைச்சரா இருந்தாரு.
ம்
ரொம்ப அறிவு கூர்ந்து புதுச்சேரியிலே நல்ல புத்திசாலிகள்ல ஒருவர் அவரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்சியில இருந்து நிறைய சொல்லியிருக்கோம்.
ம் ம் ஆமா ஆமா.
அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணுல இங்க எந்த வேலை வாய்ப்புகளும் பெருசா பெருகலையே, அப்போ அப்பயும் எந்த லீடர்ஸும் இல்லையா இங்க?
ஈவன் தோ நான் வந்து ஒரு பார்ட்டிக்கு ரிலேட் ஆனவனா இருந்தாலும் நான் வந்து பாண்டிச்சேரியோட வெல்ஃபேருக்காக நான் பேசுறேன்.
ம் நீங்க சமூக சேவகரா தான் விரும்புறீங்க, திமுக காரரா விரும்பல, அப்படி எடுத்துக்கலாமா?
ஓகேங்களா? இப்போ இல்ல இல்ல திமுக காரராகவும் விரும் நான் முதல்ல திமுக காரரா விரும்புறேன், அடுத்தது சமூக சேவரா விரும்புறேன், எல்லாத்துக்கும் மேல ஒரு பாண்டிச்சேரி பையனா நான் பேசுறேன்.
ம்
லீடர்ஸ்குள்ள எந்த லீடரா இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு யூனிட்டி இருக்கணும் சார், ஒற்றுமை இருக்கணும்.
ம் ஒற்றுமை இருக்கணும்.
இப்போ இப்போ இப்ப நம்மளே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
கூட்டணியில ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்கு. ம்
இப்ப நானும் நீங்களும் இருக்கோம். நான் வந்து நான் வந்து ஒரு மேபி ஒரு டாக்டரா இருக்கேன், நீங்க வந்து ஒரு தொழிலதிபரா இருக்கிறீங்க.
ம் ம்
உங்ககிட்ட காசு இருக்கு, என்கிட்ட என்கிட்ட மைண்ட் இருக்கு.
ம்
நான் வந்து ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறேன்.
ம்
உங்களுக்கிட்ட அதை நான் சொல்றேன், ஒரு விஷயத்த சொல்றேன்.
நீங்க எடுத்துட்டு வரீங்க. ஆ
நான் என்ன நினைக்கிறேன், நம்மளை தள்ளி விட்டு இவர் ஏதாவது பண்ணிடுவாரா, அந்த மாதிரி ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கக்கூடாது.
ஆ ம் ம்
எல்லாத்துலயுமே சொல்றேன் நான். ஒரு ஃபியூச்சரை நோக்கி பயன் நம்ம வந்து ஒரு ஒரு பயணம் செய்யலாம்னு நினைக்கிற லீடர்ஸ் வந்து அப்ப இருந்தாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியல. அதை பத்தி
இல்ல நம்ம கூட்டணி ஆட்சி நடந்துச்சு, அதை குறை சொல்ற மாதிரி இருக்குதே.
இல்ல இல்ல நான் யாரையுமே குறை சொல்லுங்க.
ம்
மேபி அவர் பண்ணணும்னு நினைச்சிருக்கலாம்.
செய்யாததுக்கான காரணம் மேபிங்கிற வார்த்தை தானே வர முடியும்.
இல்ல அதான் மேபி மே இப்போ ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன்.
ஏன்னா இப்ப இருக்கிற அரசாங்கத்தை நம்ம சொல்றோம். அப்ப நம்ம எந்த நம்ம நம்ம கிட்ட டைம் பீரியட்ல நம்ம கிட்ட அரசாங்கம் இருந்தப்ப நம்ம எதுவும் செய்யல, நம்ம சுற்றி காட்டுறோம்.
ம் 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 ம்
சரி, இப்ப இருக்கிறவங்களுக்கும் மேபி அவங்களுக்கும் தோணி இருக்கலாம்ல, இந்த மேல இருக்கிற அரசாங்கத்தால எதுவும் கொடுக்காம இருந்திருக்கலாம்ல. என்ஆர் ஐயா வந்து நான் இவ்வளவு திட்டங்களை கொண்டு வரதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
இங்க வந்து இப்ப ஜோவோ வரைக்கும் இங்க கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் சொல்றாரு.
ம் ம்
எல்லாரையும் இங்க இன்ட்ரோடியூஸ் பண்றோம்னு சொல்றாரு, வேலை வாய்ப்புகளை பெருக்க போறோம்னு சொல்றாரு.
ம்
அப்படி இருக்கிறப்ப இந்த குற்றச்சாட்டு சரியா இருக்கு?
நான் வந்து எனக்கு வந்து திரு லட்சுமி நாராயணன் அவர் போன போன தடவை அவர் மினிஸ்டரா இருந்தாப்புல.
ஆமா.
எனக்கு வந்து அவர் வந்து ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ம்
அவர்கிட்ட நான் பர்சனலாவே ஃபோன் அடிச்சு நான் அவர்கிட்ட மெசேஜ் பண்ணி, சார் ஜோஹோ எப்போ சார் வருது அப்படின்னு நான் கேட்டேன் அவர்கிட்ட.
ம் ம்
அவர்கிட்ட நான் வந்து பர்சனலா கேட்டேன்.
ம்
அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, நாங்க அதுக்காக பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறோம், ஆனா இதுல வந்து ஒரு சில தேவையில்லாத இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கு, இவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம் யாரு?
இப்போ அரசியல் அரசியல் இங்க இருக்கிற காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் சரி டிஎம்கே கவர்மெண்ட்டும் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
அரசியல்வாதிகளுக்குள்ள.
காங்கிரஸ் பீரியட் நடந்த போது கவர்மெண்ட் நடந்ததை காட்டிலும் போராட்டம் தான் அதிகமா நடந்துச்சு.
ஓகே, யாரு போராட்டம் பண்ணனா?
இதுக்கு வேற
மக்கள் எதுவும் கிடைக்கலன்னு போராட்டம் பண்ணாங்களா, இல்ல அரசியல்வாதிகள் ஆட்சியில இருக்கிறவங்க போராட்டம் பண்ணாங்களா?
அரசியல்வாதிங்க ஆட்சியில இருக்கிறாங்க, மக்களுக்கு எப்படி பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
மக்களுக்கு வந்து உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ம்
இப்போ ஒரு ஒரு ஆப்ரேஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஒரு ஒரு கார்டியாலஜி, ஒரு ஒரு நெஃப்ராலஜி பத்தி ஒரு ஐடியா தெரியாத ஒரு பையன் வந்து அவர் என்ன பண்றாரு, அவரோட சொந்தக்காரர் வந்து ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிறாரு.
சரி.
அவருக்கு ஆப்ரேஷன் நடக்குது.
ம்
டாக்டர் என்னென்னமோ ட்ரை பண்றாங்க, பேஷண்ட்டு கோஆப்ரேட் பண்ணல, பேஷண்ட் செத்துட்டாரு.
ம் ம்
அந்த வெளியே இருக்கிற பையன் என்ன நினைப்பான் தெரியுமா?
இல்ல, பேஷண்ட் கோஆபரேட் பண்ணலங்கிறது சரியா இருக்காதுல்ல.
டாக்டர்
அது ஆ
இல்ல இல்ல இது நான் சொல்ல வரேன். அப்ப அந்த பையன் என்ன நினைப்பான், டாக்டர் தான் ஒழுங்கா ஆப்ரேஷனு பண்ணல, எல்லாருமே நிறைய இடங்கள்ல அடிக்கிறாங்க.
பண்ணல. நீ ஆப்வியஸா எல்லாருக்குமே தோணும், குடும்ப உறுப்பினர்களுக்கு அப்படிதான் தோணும், இல்ல நண்பர்களும் அப்படிதான் தோணும்.
அந்த மாதிரி மக்கள் வந்து வெளியே இருந்து பாக்குறது, இவங்க ரெண்டு பேருமே வெறும் போராட்டம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலியை பார்த்தேன், ஒருத்தர் பேசுறாரு, போன ஆட்சியில வந்து வெறும் போராட்டம் போராட்டம் தான், மக்களுக்காக செய்ய வேண்டியது எதுவுமே அவங்க செய்யவே இல்லை.
செய்யல. ம்
அந்த மாதிரி. ஏன்னா நான் இன்னொன்னு ஒண்ணு கேட்கறேங்க, அவங்களுக்கு ஒண்ணு தெரியணும், எல்லா எம்எல்ஏ எல்லா எம்பி மினிஸ்டரா இருக்கவங்க எல்லாருக்குமே ஒண்ணு தெரியும், நான் வந்து ஒழுங்கா ஒர்க் பண்ணலன்னா அடுத்த டைம்ல எனக்கு யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, இடம் கொடுக்க மாட்டாங்க, ஜெயிக்க வைக்க மாட்டாங்க.
ம் இடம் கொடுக்க மாட்டாங்க, ஜெயிக்க வைக்க மாட்டாங்க,
ஒரு எம்எல்ஏ இப்ப பாண்டிச்சேரியில வந்து இத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி அவங்க மக்களுக்காக உதவிகளை செஞ்சு தான் தோக்கணும்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தவங்க ஒர்க் பண்ணுவாங்களா?
நிச்சயமா கிடையாது.
அப்ப ஏங்க அவங்க வந்து போய் போராட்டம் பண்ணி என்ன அவங்க என்ன பண்ணணும்னு அப்ப நினைச்சிருப்பாங்கன்னு உங்ககிட்டே நான் கேட்கறேன். இப்ப அவங்க வந்து மக்களுக்காக ஒரு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் பொலிட்டிக்கலாவும் எடுத்துக்கோங்க, ஓட்டு வாங்குறதுக்காகவாச்சும் மக்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாருல்ல.
கண்டிப்பா
அப்ப ஏன் வந்து அந்த போராட்டம்? அவங்க வந்து அந்த மேபி சென்ட்ரல் கவர்மெண்டோடைய தேவையில்லாத தலையீடு இந்த மாதிரி அந்த மாதிரி அது அதுதான்.
இந்த அரசுங்களே இருக்குன்னு சொல்றாங்களே, இங்கேயும் கவர்னரோட இன்டர்ஃபரன்ஸ் இருக்குங்கிறாங்க. ஆனா மக்களுக்கு நிறைய நல்லது நடக்குதுன்னு சொல்றாங்க. நம்மளால வந்து ரேஷன் கடையை கூட ஓபன் பண்ண முடியல, இங்க ரேஷன் கடையை ஓபன் பண்ணி எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் ம்
இங்கேயும் வந்து கவர்னருக்கும் எனக்கும் சரியான முரண்பாடுகள் இருக்குன்ட்டு ஐயாவே சொல்றாரு நிறைய இடங்கள்ல.
ம் ம் அது உங்களுக்கே தெரியும் ஏன் அந்த மாதிரி பண்றாங்க. ஆஹ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய மதிய மாண்புமிகு முதல்வர் அவர் சொல்றாரு, என்னோட கை என்ன பண்ணப்பட்டிருக்கு, ஆஹ்
கை கட்டப்பட்டிருக்குன்னு சொன்னாரு. ஆனா அவரே தான் மறுநாள் சாயந்தரம் வந்து பிரஸ் மீட்ல சொல்றாரு, கை கட்டுறதும் கை எடுக்கிறதும் இயல்பு தானே அப்படின்னு சொல்றாரு.
ம் தெரியலங்க, அதை பத்தி நான் டீப்பா போக விரும்பல. ஆனா என்னுடைய நாலேஜ் படி யாருமே வந்து ஒரு அரசியலுக்குன்னு வந்து பொது சேவைக்குன்னு வந்து அரசியல் களத்துல நின்னு தோக்குறதுக்காக யாருமே வந்து தானே தாமா தலையில மண்ணை வாரி போட மாட்டாங்க.
ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி அமைதுன்னு வச்சுப்போம், நம்ம கூட்டணி ஆட்சியோ நம்ம தனிமையான ஆட்சியோ, அப்பயும் மேல வந்து பிஜேபி தான் அடுத்த மூன்று வருடம் கண்டிப்பா இருக்க போறாங்க இருபத்தி ஒன்பது வரைக்கும்.
ஆஹ் ம் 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 ம்
ஆஹ் அப்போ வந்து இதே மாதிரி தானே சொல்லுவோம், நாங்களும் செய்யணும்னு நினைச்சோம் எங்களால முடியல அப்படிங்கிறதுனால மக்கள் எதுக்கு நம்மளால தேர்ந்தெடுக்கணும்?
ம் மக்கள் ஏன் நம்மளை தேர்ந்தெடுக்கணும்னா, தமிழ்நாட்டுல இதே மாதிரி தான் நடந்துட்டு இருந்தது. முதல்வர் ஸ்டாலின் ஐயா இருக்கும் போது இதே மாதிரிதான் கவர்னரோட இன்டர்ஃபியரன்ஸ் இருந்துச்சு.
ம் ம்
ஆனா அவருடைய செயல்பாடுகள், ஒரு மாநிலத்தை எப்படி நடத்தலாம், அத அதான் அது எப்படி ஒரு மாநிலத்தை நடத்தலான்ற ஒரு சில அறிவு அவங்களுக்கு இருக்கும்ல.
அது ஒரு மாநிலம்ல, நம்ம யூனியன் பிரதேசம். இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு அறிவு குறைவு.
இல்ல அவங்க அவங்க இருக்கும், அவருக்கு இருக்கும்ல, அதை மேபி அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்.
ம்
பாண்டிச்சேரியில மேபி ஒரு திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா, ஆமா ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா இருக்கும்னு நினைக்கிறேங்க.
புதுச்சேரியில ஒரு திராவிட மாடல் வாய்ப்பு இருக்கா?
ஏங்க இருக்கக்கூடாதுன்னு நான் யாரும் நினைக்க.
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு ரெண்டு பேரும் சொல்றீங்க.
ம் ம்
திமுகவும் காங்கிரஸும் சொல்றேன். காங்கிரஸ் சொல்றாங்க நாங்க தான் பிக் பிரதரா இருப்போம், நாங்க தான் வந்து அதிக சீட்ல போட்டி போடுவோம், டிஎம்கேக்கு அதிக சீட்டு கிடையாதுன்னு.
ம் ம் ம்
ஆனா நம்ம நமக்கு வந்திருக்க அமைப்பாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க இருபது சீட்ல நிப்போம், நாங்க தான் அதிகம்ட்டு.
ம்
கூட்டணிக்குள்ளேயே சண்டை இருக்கே, எப்படி மக்களை எப்படி நீங்க சந்திப்பீங்க?
கூட்டணிக்குள்ள சண்டை இருக்குங்க, கூட்டணிக்குள்ள சண்டை இருக்குங்க, கண்டிப்பா இருக்குங்க.
இது சரியா இருக்குமா? மக்கள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கஷ்டம் இல்லையா?
இது வந்து இல்ல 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 கூட்டணிக்குள்ள சண்டை இருக்கிறது வந்து மக்களை பாதிக்கக்கூடிய சண்டை கிடையாது.
ம்
இதுல வந்து அவங்களுக்கு வந்து மேபி ஒரு பொசிஷனுக்கான சண்டையா இருக்கலாம், ஏதாவது ஒரு மொத்தத்துல யாரோ ஒரு எம்எல்ஏ அந்த இடத்துல உட்கார போறாங்க.
ம்
எங்களோட நம்பிக்கை என்னன்னா இந்த வரக்கூடிய இருபத்தி ஆறுல திராவிட மாடல் டிஎம்கே ஆட்சி அமரும். ஏன்னா எல்லாருமே எல்லா இடத்துலயுமே நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
திமுக ஆட்சி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதுவையில் நிச்சயமா.
ஆமா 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 வரும் வரும்ன்ற எனக்கு ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை இருக்கு.
உங்க காங்கிரஸ் தோழர்கள் என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே இந்த வாரத்திற்கு.
காங்கிரஸ் தோழர்னா நான் உங்களுக்கு விரோதமா எதுவும் பேசலீங்களேங்க.
இது தவறு தானே? அவங்க சொல்றாங்க அவங்களுடைய ஆட்சின்னு சொல்றாங்க.
இல்ல இல்லைங்க, அவங்க ஒரு கூட்டணின்னு வரும்போது இத்தனை வருஷம் அவங்க நம்மளும் அவங்களுக்காக தான் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம் அவங்களும் உங்களுக்காக தான் ஒர்க் பண்றாங்க.
இந்த தடவை வரும், கண்டிப்பா வரும்ன்றதை நான் சொல்றேன்.
ம்
ஏன்னா மக்கள் தேர்ந்தெடுக்க, மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய வரவேற்பா இருக்கட்டும், வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
திமுகவுக்கு ஒரு எழுச்சி முகம் இருக்கிறது.
கண்டிப்பா எழுச்சி இருக்குங்க, எழுச்சி இருக்கு. ஏன்னா எனக்கு ஒண்ணு, எனக்கு என்ன திமுகன்ற சப்ஜெக்ட், நான் வந்து ஒரு ரொம்ப ஒரு பொதுவா இருந்தவன்.
ம் நீங்க சோசியல் ஆக்டிவிட்டிஸ் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்களை அப்படிதான் இங்க அறிவுப்பட்டுச்சு.
நான் வந்து டோட்டலா சோசியல்
ஒரு சமூக ஆர்வலர், நிறைய நிறைய இடங்கள்ல அப்பப்போ வந்துட்டு உதவி செய்யறாங்க, யாராவது படிக்காத மாணவிக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னு ஒரு ஒரு அங்கங்க தெரிய ஆரம்பிச்சுது.
ம் ம் நானு பொலிட்டிக்கலா நான் வந்து சோஷியல் ஒர்க் ஃபர்ஸ்ட்ல இருந்தே செஞ்சுட்டு இருந்தேன். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறது, அது பாண்டிச்சேரியில யாரும் பண்ணல.
ம் ம்
நான் வந்து ஒரு ஒரு பர்த்டேக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறேன்.
ம் எவ்வளவு காலமா இதை செஞ்சுட்டு இருக்கீங்க?
அடுத்தது பார்த்து என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னங்க, அது ஒரு நாலஞ்சு வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த பாலிடிக்ஸ்குள்ள ஏன் நான் வந்து திமுகன்ற பாலிடிக்ஸ்குள்ள ஏன் வந்தேன், அதை நான் அந்த சப்ஜெக்டுக்கு வரேன். என்னன்னா பயங்கரமான இந்த பாசிஸ்டோடைய ஆட்சிக்கு வந்து இந்த காலத்துல ஒரு எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு லீடர் இப்ப யார் இந்த சவுத்துல இருக்காங்கன்னா அது வந்து ஸ்டா திரு ஸ்டாலின் சார் தான் இருக்கிறாங்க.
நீங்க ஃபாசிஸ்ட் சொல்றதை பிஜேபி ஆட்சின்னு எடுத்துக்கலாமா?
ஆமா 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 அவங்க அவங்க வந்து ஏன்னா உத்தரப்பிரதேஷ்ல சிஎம் இருக்காப்புல, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு.
ம் ம் ம்
என்னன்னா யாரா ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியில இருந்து யாரா ஒரு மனிதன் வந்து என்னை வந்து நீ காலையில விசிட் பண்ணுன்னா பண்றதுக்கு என்ன நீ பாக்குறதுக்கு முன்னாடி நீ ஃபர்ஸ்ட் குளிக்கணும், நீ கிளீன் ஆயிடணும்.
ம் ம் ம்
ஏன்னா நான் வந்து யாரு, நான் வந்து பிராமின், நீ வந்து யாரு?
ம் நேரடியா அவர் சொல்றாரு இத?
ஆஹ் அதான் அதுல ஒரு ஸ்டேட்மெண்ட் நான் இதுல படிச்சேன், கூகுள்ல படிச்சேன்.
இல்ல, கூகுள்ல சொல்றது எல்லாமே உண்மை இல்லையே.
இல்ல இல்ல நியூஸ்ல வந்திருக்குங்க.
ஆ
நியூஸ் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க.
ஆ
இன்னும் இன்னொன்னு ஸ்டேட்மெண்டாவே வந்திருக்கு கூகுள்ல.
ம்
நான் படிச்சதுல வச்சு, இது கூகுள்ல படிச்சேன்னா சும்மா கூகுள்ல டைப் பண்ணி போறதில்ல, காலைல பாத்தீங்கன்னா நியூஸ் அப்டேட்.
இல்ல, நியூஸ் ஃபீட்ஸ் வருது, அது யார் வேணா கொடுக்கலாம்ல, அது அவர் தான் கொடுத்தாருன்னு இருக்காதுல.
ஆஹ் அல்ல நான் தான் இப்ப பாக்குறவங்களையும் சொல்றேன், உங்களையும் சொல்றேன்ல, தாராளமா கூகுள்ல போட்டு பாருங்க.
ம் ம்
உங்களுக்கு அவங்க ஒரு சில இடத்துல பீகார் இடத்துல ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கம்யூனிட்டி, ஒரு சபர்பன் இருக்கு, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வீடு சிமெண்டே பூசாம வச்சிருக்காங்க.
எதனால?
எதனாலனா அவன் தாழ்ந்த ஜாதி.
ஓகே.
இன்னொரு ஒரு இடத்துல நான் படிக்கிறேன், அதை கேட்டு எனக்கு ரொம்ப ஹார்ட்டே. ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ராணுவ வீரர், ராணுவ வீரர் என்ன பண்றாரு, அவர் வந்து தன்னுடைய ராணுவ வேலைகள்லாம் முடிச்சு தன்னுடைய ஓய்வு எடுக்கக்கூடிய நாட்கள் ரிட்டையர்மெண்ட் டேட்ஸ் வந்துருச்சு.
ம். ம்.
அவர் என்ன பண்றாரு, போய் ஒரு ஒரு மலை ஓரத்துல கீழே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு லேண்டு வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி அவர் என்ன பண்றாரு, ஒரு வீடு கட்டுறாரு. வீடு கட்டி ஃபேமிலியோட இருக்கிறார். ஒரு நாலு மாசம் இருக்கும். ஒரு நாலு மாசத்துல பாத்தீங்கன்னா முனிசிபாலிட்டில இருந்து ஒரு பெட்டிஷன் வருது, நீ உன் வீடை இடிக்கணும்.
ம்.
இவரு பாக்குறாரு, என்னடா என் வீடை நான் ஏன் இடிக்கணும், ஒழுங்கான ரெஜிஸ்டர்டான டாக்குமெண்ட் தானே இருக்கு, ஏன் நீங்க என்ன வீடு என்னோட வீடை இடிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்கிறாரு.
டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. ம்.
அதுக்கு இல்ல இது வந்து ரூல்ஸ் இல்லாம நீங்க கட்டிட்டீங்க. இல்லைங்க, நான் கரெக்டா தான் நாங்க வாங்கியிருக்கேன், இது என்னோட இடம் தானேங்க, நான் கரெக்டா தான் நாங்க வாங்கியிருக்கேன், ஏன் எடுத்து கட்டியிருக்கீங்கன்னு பார்த்தா அதுல ஒருத்தர் அதுக்கப்புறமா ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற என்னவா, இவர் வந்து என்னமோ அந்த கேஸ்ட் சிஸ்டத்துல இவர் வந்து ஃபோர்த் லெவல்ல இருக்காராமா.
நான் என்னுடைய இடம் தானே. ம். ஓகே.
கேஸ்ட் சிஸ்டத்துல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவங்க வந்து எங்க இருக்காங்கன்னா இவரோட வீடை தாண்டி ஒரு அரை கிலோமீட்டர்ல இருக்காங்களாம்.
ஓகே.
இவங்க என்னன்னா மலையில இருந்து ஃப்ரெஷ்ஷா காத்து வருமா, காத்து வந்து இவரை தாண்டி வரும்போது அந்த காத்து பொல்யூட்டடா ஆகி வருமா.
ஓகே. இதெல்லாம் உண்மையிலேயேவா இல்ல நீங்க தான் சொல்றீங்க?
ஏங்க நான் எதுவுமே பொய் சொல்லுங்க, நான் எதுக்குங்க பொய், ஏன்னா இப்ப நான் ஒரு நிமிஷம் பொய் சொன்னா அடுத்த நிமிஷம் நீங்க கண்டுபிடிச்சிட போறீங்க.
ஆ.
நான் படிக்கிறது நான் எனக்கு அதை கேட்டு, ஏன்னா நானும் பர்சனலா நான் காதால கேட்டிருக்கேன், எனக்கும் நண்பர்கள் இந்தியா ஃபுல்லா இருக்காங்க, நாங்க எத்தனையோ பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
காதால நாங்க எத்தனையோ விஷயங்களை கேட்டிருக்கோம், அதெல்லாம் வெளியே சொல்றது கிடையாது.
ம்.
நாங்களும் சேரிட்டி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல எவ்வளவு பேரை என்னென்ன மாதிரிலாம் டார்ச்சர் பண்றாங்கன்றது அது எனக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா அந்த சைடும் பாருங்க, இந்த சைடும் பாருங்க, அங்க இருந்து வர மக்கள் யாரை வேணாலும் பாருங்க, ஒரு சர்டன் செட் ஆஃப் பீப்புள் தான் எஜுகேட்டடா இருப்பான், நல்லா இருப்பான், பாக்குறதுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு கை ஷர்ட் பேண்டாச்சும் போட்டு வருவான். மீதி எல்லாருமே they are down trodden தான்.
இல்ல இது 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 வந்து சமூக சூழ்நிலைகளான இருக்கப்பட்ட மாற்றம் மாற்றம் தானே.
இல்லைங்க இல்லைங்க,
அரசியல் காரணங்களுக்காக நம்ம இப்படி சொல்லிட முடியாது. அங்கேருந்து வந்தாலே இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட முடியாது இல்ல.
அங்கிருந்து வந்தாலே எப்படி இருப்பாங்க இல்லைங்க, அவங்களோட கஷ்டத்தை நான் சொல்றேன்.
ஆ. இல்ல புரியுது, நீங்க சொல்றது புரியுது. நீங்க சொல்ற இதே மாதிரி தான் தாழ்த்தப்பட்ட ஜாதிகள் அதிகமா பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்ற மாதிரி தான் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியிலேருந்து ஒரு பையன் கபடி விளையாண்டு ஜெயிச்சிட்டானா அவனுடைய கையை வெட்டுறாங்க தமிழ்நாட்டுல திராவிட MODEL ஆட்சியில.
ம் ம்
இதே தான் வேங்க வய- வேங்க வயல்ல வந்துட்டு மலம் கலந்துட்டு போறாங்க, அது யாருன்னே இப்ப தெரியாம இருக்கு.
ம் ம்
அது மா- மாற்று ஜாதின்னு சொல்றாங்க, இந்த மாற்று ஜாதின்னு சொல்றாங்க.
ம் ஆனா அதை குறை இல்ல இல்ல
இதே திராவிட MODEL ஆட்சியில தான் நம்ம ஆட்சியிலே இது நடந்துகிட்டு தானே இருக்குது. அங்கேயும் ஒண்ணு இரண்டு இந்த மாதிரி நீங்க சொல்றது நடந்துகிட்டு.
ஒண்ணு ரெண்டு ஒண்ணு ரெண்டுன்னு சொல்ல முடியாது பிரதர்.
ம்.
அங்க வந்து பயங்கர ஆக்ரோஷமா நடந்துட்டு இருக்கு.
ம்.
இங்க வந்து பல நாட்களா நடந்துட்டு இருக்க காரியத்தை குறைச்சிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
இங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்
இதுக்கான தீர்வே கிடையாது பிரதர். இதை வந்து வெளியில சொல்லவே மாட்டாங்களே, இது எப்படி இதை முடிச்சு வைக்கணும், நம்ம ஆட்சியில இருந்தா இதெல்லாம் ச- சாதிச்சிருவோம் மாத்திருவோம் அப்படின்னு சொல்றோம்.
ம் ம் ம்
ஆனா எதையுமே மாத்தலையே, எதுவுமே மாறலையே.
ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போன இதுக்கும் இந்த இதுக்கும் சப்சிக்வெண்டா அதோட ரேஷியோ குறைஞ்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல நம்ம சமூகம் மாற்றம் அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்க ஏத்துப்போம்.
ம்
எல்லாருமே வந்து கொஞ்சம் அதிகமா படிக்கிறாங்க அவங்க தான்.
ம்
இது வந்து கவர்னன்ஸ்னால இது மாற்றம் அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு தீர்வு கொடுத்தா தானே. ஒரு ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா அதோடைய தீர்ப்பு இதை வந்து தண்டிக்கிற விதமா இருக்கும்னா நான் அந்த தப்பு செய்ய மாட்டேன், அப்படி இருந்தா நான் செய்ய மாட்டேன்.
ம் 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 இல்ல எனக்கு எனக்கு இல்ல எனக்கு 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 தெரிஞ்ச வரைக்குங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரியே வந்து அவங்க என்ன பண்றாங்க, ஒரு இடத்துக்கு போறாங்க.
ஆனா இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும், நாங்க குறைச்சிக்கிட்டே வரோம்னா இது எந்த விதத்துல சரி? ம்.
அவங்கள வந்து அவங்களோட ஜாதியை வச்சு அவங்கள வந்து ரொம்ப இல்ட்ரீட் பண்றாங்க.
ம்.
இல்ட்ரீட் பண்றத அவங்க அந்த அம்மா என்ன பண்றாங்க, போய் அவங்க போலீஸ் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து நாங்களும் அதுக்காக பேசுறோம்.
ம். ம்.
அந்த அந்த அவங்களை இல்ட்ரீட் பண்ணவர் வந்து நல்ல பினான்சியலா ஒரு ஸ்டேபிளான ஆள் தான்.
ஓகே.
ஆனாலும் அவருக்கு மேல எஃப்ஐஆர் போடப்பட்டு அவருக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அவர் வந்து எடுக்கப்பட்டு இந்த ஆட்சியில அந்த காரியம் நடந்திருக்கே, நான் கண்ணால பார்த்திருக்கிறேன்.
இல்ல, புதுச்சேரியிலேயே அது நடந்திருக்கு பிரதர்.
ஆ ஆ ஆ ஆ ம்
அங்கங்க இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து குறைக்கப்படுகிறது. இதுக்கெல்லாம் வந்துட்டு எஃப்ஐஆர் போடுறாங்க, காவலர்கள் நல்லா அதுல எல்லாம் துரிதமா செயல்படுறாங்க.
ம் ம்
என்ன கேக்குறேன்னா, இது அழிஞ்சு இதை மறைக்கவே முடியலையே. நம்ம ஆட்சி வரப்பெல்லாம் இந்த மாதிரியான ஏதாவது பெரிய பெரிய குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்குது. பெண்களுக்கு ஏற்படுற குற்றங்கள் அதிகமாயிட்டு இருக்குது. இந்த மாதிரியான சமூக சமூகத்துல ஒற்றுமையா இருக்கிற விஷயம், நம்ம வந்து சமூக நல்லிணக்கத்தை பேசுறோம்.
ம் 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 ம்
ஆனா வந்துட்டு இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட ஜாதிக்கு ஏற்படுற குற்றங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ச்சியா நடக்குதே.
வரக்கூடிய நாட்கள்ல குறையும். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்ப இந்த திராவிட MODEL ஆட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இது இதோட ரேஷியோ குறைஞ்சிட்டு தான் இருக்கே தவிர ஏறல.
ம்.
அது நீங்களே கொஞ்சம் ஒத்துப்பீங்களா இல்லையான்னு தெரியல. நானும் நான் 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 வந்து இல்ல நான் நான் வந்து நான் வந்து பாக்குறது என்னன்னா, இந்த பிரச்சனைகள் இந்த நாள் அடைவுகள்ல எடு வந்த இந்த நாலு வருஷத்துல குறைஞ்சிருக்கு, ஏறல, குறைஞ்சிருக்கு.
இல்ல இல்ல நான் வந்து ஒரு மக்கள் அடிப்படையா என்ன நினைக்கிறாங்களோ அதை கேட்கிறேன். ம்.
ஸ்டாக்னண்டாவும் இல்ல, குறைஞ்சிட்டு தான் இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் அது எல்லாமே குறையும்.
நம்ம சமூக சேவை நீங்க சொன்ன மாதிரி நம்ம தொடர்ச்சியா நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வரோம்.
ம், ம், ம்,
நம்ம என்ன என்னென்ன மாதிரியான வருவாய் ஈட்டி இவங்களுக்குலாம் நல்லது செய்யறோம் பிரதர், என்னென்னலாம் செஞ்சுட்டு வரோம்? நம்ம கட்சிக்குள்ளேயே நம்ம நம்ம மேல ஒரு சின்ன அலகேஷன் இருக்கு, அதுக்காக தான் இதை கேட்கிறேன்.
ம்,
கட்சி பேரை சொல்லிட்டு நீங்க வெளிநாடுகளுக்கு அடிக்கடி செஞ்சுட்டு அங்கிருந்து ஏதாவது பணம் வாங்கிட்டு இங்க செய்றீங்களோ நல்லது செய்றீங்களோன்ட்டு நம்ம கட்சியில இருக்க நண்பர்களே எனக்கு ஒரு சிலர் சொன்னாங்க.
ம்.
அதனால அதனால இந்த கேள்வியை கேட்கிறேன்.
ம். வேற
ஒருவேளை அது மாதிரி அது ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி.
என்ன கூட ஏதாவது இன்னொரு ஒரு கேள்வி கேளுங்க, சேர்த்து நான் சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல இது அவங்க கேட்ட கேள்வியோட இது. நான் இது இது மாதிரி எனக்கு தெரியும். அவங்க கிட்ட நான் வந்து இந்த மாதிரி அவங்கள இன்டர்வியூ எடுக்க போறேன்னு சொன்னப்ப இதெல்லாம் கேளுப்பா, இதெல்லாம் எங்களால கேட்க முடியல, நீ வேணா கேட்டு பாருன்னு சொல்லிட்டு கேட்ட நண்பர்களுடைய இதுதான்.
ம். Okay okay. நான் வந்து வெளிநாட்டுக்கு போறதுங்க வேற புரோட்டோகால்ல போறேங்க.
ம்.
எனக்கு வெளிநாட்டுல இருந்து இப்ப நண்பர்கள் உதவி செய்யறாங்களா இல்லையான்றது எல்லாத்தையுமே நாங்க வந்து இன்கம் டேக்ஸ்ல எல்லாத்தையுமே நாங்க ப்ராப்பரா ஃபைல் பண்ணி தான் நாங்க எல்லா வேலையுமே செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம்.
அது வந்து யாரதோ ஒரு ஒரு சொத்தை வந்து அனாமத்தா இருந்த சொத்தை எடுத்துன்னு வந்து நான் இங்க வந்து மி துஷ்பிரயோகம் பண்றது அந்த மாதிரிலாம் பண்ணல.
ம்.
எல்லாத்தையுமே நாங்க ப்ராப்பரா லீகலா தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
நாங்க அங்கிருந்து வரது போறது அதெல்லாம் வந்து மேபி ஏதாவது ஒரு தெளிவில்லாதவங்க ஏதோ பேசிட்டு திரியுறாங்கன்னு நினைக்கிறேன். மத்தபடி எது அது இருப்பாங்கங்க.
நம்ம கட்சிக்குள்ளேயே தெளிவில்லாதவர்கள் இருக்காங்களோ? ஆஹ்
இப்போ உங்க குடும்பத்திலே இருக்கிறாங்க. நீங்க சின்ன வயசுல இருந்து வளர்ந்து திடீர்னு ஒரு நாள் பெரிய ஆள் ஆயிடுவீங்க. நான் உங்க உங்க மாமாவா இருப்பாரு, உங்க சித்தப்பாவா இருப்பாரு, திடீர்னு அவர் உங்களை பத்தி தப்பு சொல்ல மாட்டாரு.
நிச்சயமா தப்பு சொல்ல மாட்டார். நான் என்னால என் குடும்பத்தை பத்தி சொல்ல முடியும்.
<laughs> எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ குடும்பத்துல தப்பு சொல்றாங்கங்க.
ம். ம்.
அது அத மாதிரி கட்சியில பல விதமான சிந்தனைகள் இருப்பாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்சிக்கு வரும்போது எனக்கு ஒரு நண்பர் சொன்னாரு, எரிக் நீங்க வந்து சோசியல் சர்வீஸ் இல்லை, இது வந்து அரசியல்.
ம். அரசியல்.
அரசியல்ல எல்லா விதமான மனிதர்களும் இருப்பாங்க.
ம்
அதனால அவங்க சொல்றதுனால நீங்க அந்த மாதிரி மாற போறது கிடையாது.
ம்
நீங்க உண்மையா இருந்து நீங்க பயணம் பண்ணுங்க, அந்த உங்களோட வளர்ச்சி என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லியிருக்கோம்.
ம் தட்டாஞ்சாவடியில நம்ம நிறைய நம்ம நிறைய வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் கடந்த ஒரு மூன்று வருடமா.
ம்.
கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல உங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து தட்டாஞ்சாவடி தட்டாஞ்சாவடிக்கு அடுத்து நீங்க தான் சட்டமன்ற உறுப்பினருங்கிற எங்களால பேனர்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது.
ம். ம். ம்.
ஆனா இப்போ கடந்த ஒரு மூன்று மூணு மாசமா நம்ம தொ நம்ம தொகுதியில தட்டாஞ்சாவடி தொகுதியில நிதிஷ் அவர்களை வந்து வேட்பாளரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இது எப்படி பாக்குறது?
ம். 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 ம்.
நம்ம கட்சிக்குள்ளேயே நமக்கு சரியான இது இல்லையோ?
இது பாலிடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் எதுவுமே நம்ம வந்து நிர்ணயிச்சு இதுதான் நடக்கும் இதுதான் நடக்காதுன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
அதுல நான் வந்து உறுதியா நம்புறேன். எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய லீடர்ஸ் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, பேசுனாங்க.
என்ன சேஞ்சஸ்?
அதான் இந்த மாதிரி ஒருத்தரை வந்து நாங்க வந்து இந்த ஒர்க் பண்றதுக்காக ஒரு நீங்க ஒரு ஒருத்தர் சொன்னீங்களே, நிதிஷ்ன்னு சொன்னீங்கல்ல, அவரை வந்து நாங்க வந்து உள்ள இது பண்றோம். எல்லாமே இன்னைக்குதான் முடிவுன்றது கிடையாது. ஒரு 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 ப்ராக்ரஸிவான ஒரு விஷயம் வந்து பேசுனாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு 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 பர்சனலான ஒரு சில பேச்சுக்கள் இருந்தது. அதனால சரி எனக்கு தோணுச்சு, சரி இது ஒரு பாசிட்டிவான விஷயமா என் மனசுல படுதுன்னு சொல்லிட்டு நான் ஒன்ஸ் ஃபார் ஆல் நான் வித்ட்ரா பண்ணி வரல. நான் ஒன்
ம் ஒருவேளை இப்ப தட்டாஞ்சாவடியில் எரிக் இல்லையோ?
அந்த மாதிரி நான் சொல்லுங்களேங்க. அந்த மாதிரி நீங்க எங்கேயுமே யாரும் தட்டாஞ்சாவடியில
இல்ல, நீங்க சொல்றத வச்சு நான் சூசகமா அப்படிதான் சொல்ல வரீங்களோன்னு தெரியுது.
இல்ல, அவங்க அவங்க நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, எல்லாத்தையுமே என்னால இப்ப ஓப்பனா சொல்ல முடியாது. நடக்கிறது கடைசி நேரத்துல என்ன நடக்கும்ன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன்.
ஓகே, ஏன்னா ஏற்கனவே அது வந்து காங்கிரஸ் கேட்டுக்கொண்டிருந்த தொகுதி, கம்யூனிஸ்டிடமிருந்து காங்கிரஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
கம்யூனிஸ்ட் தோழர் இப்போ வந்து சேது செல்வம் அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியில வந்ததுக்கான காரணம் கூட்டணி கட்சிக்கு அதை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டாங்க, காங்கிரஸ்க்கு அதை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் நான் வெளியில வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் வந்துச்சு.
ம். ஆமா. ம். ம். சரி. சரி.
இப்போ காங்கிரஸ் கேட்டுக்கிட்டு இருந்த தொகுதியே திமுகவும் கேட்குது.
ம்.
நம்ம கூட்டணிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறப்பே நமக்குள்ளேயே இந்த பிரச்சனை இருக்கோ அப்படி.
ம். இருக்கும் தான் சார், இருக்கும் தான் பிரச்சனை எல்லாம்.
ஆஹ் அரசியல்ல இதெல்லாம் அப்படிதான்.
ஆமா, பிரச்சனை எல்லாம் இருக்கும் தான். இதை தாண்டி வந்து நம்ம ஸ்டாண்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு நல்ல செய்யணும் மக்களுக்காக. அதான் என்னோட தாட்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தட்டாஞ்சாவடியில் எரிக் களம் காண்கிறார்.
அப்படி அப்படி நான் சொல்ல மாட்டேங்க. சி இன்னைக்கே நான் எதுவுமே சொல்லக்கூடாது, இன்னைக்குமே எதுவுமே நான் பேசக்கூடாது. தட்டாஞ்சாவடியில தான் எரி கலங்காங்கிறான்னு சொல்லக்கூடாது.
ஓகே, நம்மளுடைய வீடு வந்து இந்திரா நகர்ல இருக்கு.
ஆஹ்
நம்ம இதுல இருந்து நிறைய பேர் கேட்டாங்க, இந்திரா நகர்ல இருக்கு எதுக்காக தட்டாஞ்சாவடிக்கு வராங்க அப்படின்ட்டு.
ம்.
நான் உங்ககிட்ட கேட்டிருந்தப்ப நீங்க சொன்னீங்க எங்க இருந்தாலும் மக்களுக்கு நல்லது தானே, அங்க வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆ. ஆ.
ஒருவேளை இந்திரா நகரை நோக்கி ஏதாவது பார்வை?
அந்த மாதிரி அந்த அதான் நான் இப்ப எதுவுமே டிஸ்க்ளோஸ் பண்ண விரும்பல.
ம்
எல்லாமே ஒரு பாசிட்டிவா நடக்கும். அதை நீங்க வரக்கூடிய நாட்கள்ல ஆஸ் அ வெல்விஷர் நீங்க பார்த்து சந்தோஷப்படுவீங்க.
அப்பனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எரிக் களம் காண்கிறார் புதுவை.
ஆமா, ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கண்டிப்பா கண்டிப்பா நம்ம பண்ணுவோம் நம்ம.
நிச்சயமா நிச்சயமா.
ஆமா.
புதுச்சேரியில ஒரு திராவிட மாடல் வாய்ப்பு இருக்கா?
ஆ, ஆமா, ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா ம்.
நம்ம கூட்டணிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறப்ப நமக்குள்ளேயே இந்த பிரச்சனை இருக்கோ அப்படிங்க.
ம். கூட்டணிக்குள்ள சண்டை இருக்குங்க, கூட்டணிக்குள்ள சண்டை இருக்குங்க, கண்டிப்பா இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி அமைதுன்னு வச்சுப்போம், நம்ம கூட்டணி ஆட்சியோ நம்ம தனிமையான ஆட்சியோ, அப்பயும் மேல வந்து பிஜேபி தான் அடுத்த மூன்று வருடம் கண்டிப்பா இருக்க போறாங்க இருபத்தி ஒன்பது வரைக்கும்.
ம் ம்
ஆஹ் அப்போ வந்து இதே மாதிரி தானே சொல்லுவோம், நாங்களே செய்யணும்னு நினைச்சோம் எங்களால முடியல அப்படிங்கிறதால மக்கள் எதுக்கு நம்மளால தேர்ந்தெடுக்கணும்?
ம் இந்த தடவை வரும், கண்டிப்பா வரும்ன்றதை நான் சொல்றேன். யாரோ என்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு புள்ள இருக்கிறாங்க, அவங்க வந்து பாண்டிச்சேரியில ஃபர்ஸ்ட் கேர்ள், அவங்க வந்து மவுண்டைன் கிளைம்பிங் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்.
அது அந்த அந்த இடம் எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது.
ம்.
அந்த பிள்ளைக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் அந்த டோட்டல் எக்ஸ்பெடிஷன் வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ், அது நான் தான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சு இப்போ அவங்க சக்சஸ்ஃபுல்லா மேலே மவுண்டன் கிளைம் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா இறங்கி இப்ப அடுத்தது மவுண்ட் எவரெஸ்ட் ஏறுறாங்க.
ம். ம். ஆ.
அந்த மவுண்ட் இது வந்து என்னன்னா கொஞ்சமாச்சும் ஒரு வேலிடேட்டடான மைண்ட் உள்ள லீடர்ஸ் வரணுங்க.
இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு அறிவு குறைவு.
இல்ல
நம்ம என்ன என்னென்ன மாதிரியான வருவாய் ஈட்டி இவங்களுக்கு எல்லாம் நல்லது செய்யறோம் பிரதர், என்னென்னலாம் செஞ்சுட்டு வரோம்? நம்ம கட்சிக்குள்ளேயே நம்ம நம்ம மேல ஒரு சின்ன அலகேஷன் இருக்கு, அதுக்காக தான் இதை கேட்கிறேன்.
ம்
கட்சி பேரை சொல்லிட்டு நீங்க வெளிநாடுகளுக்கு அடிக்கடி செஞ்சுட்டு அங்கிருந்து ஏதாவது பணம் வாங்கிட்டு இங்க செய்றீங்களோ நல்லது செய்றீங்களோன்ட்டு நம்ம கட்சியில இருக்க நண்பர்களே எனக்கு ஒரு சிலர் சொன்னாங்க.
ம்
அதனால அதனால இந்த கேள்வியை கேட்கிறேன், ஒருவேளை அதை மாதிரி அது ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி.
ம் வேற நான் இப்ப எதுவுமே டிஸ்க்ளோஸ் பண்ண விரும்பல.
ம். நம்ம கையில வந்து ஒரு விலை மதிப்பு இல்லாத வாட்ச் கட்டியிருக்க மாதிரி இருக்குது. எத்தனை லட்சங்கள் பரிமாணம் வருது இந்த வாட்ச்?
இது லட்சங்கள்.
எப்படி புரிஞ்சுக்கிற? சமூக செயல்பாட்டுகள்ல இருக்கிறவங்க மட்டும்தான் திமுக வர முடியுமா? யாரு போராட்டம் பண்ணனா? மக்கள் எதுவும் கிடைக்கலன்னு போராட்டம் பண்ணாங்களா, இல்ல அரசியல்வாதிகள் ஆட்சியில இருக்கிறவங்க போராட்டம் பண்ணாங்களா?
நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. தலைமை என்ன சொல்லுதோ அதை கட்டுப்பட்டு நான் இருக்கிறேன்.
மக்களுக்கு உதவ வேணாம்னு தலைமை சொல்றாங்க.
ஆஹ்.